ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில என் அன்பு பிள்ளைகளே, நேரம் போதில் சம் எமர்ஜென்சி, ஸோ டிரைவிங்ல உங்கள்கிட்ட பேசிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் now early morning. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நீங்கள் நினைக்கிறதை விட தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்து முடிப்பாராக. ஆமென். Matthew 6:8 சொல்லுது, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னமே உங்கள் தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நீங்க ஜெபம் பண்றதுக்கு முன்பாக, நீங்க வேண்டுறதுக்கு முன்பாக, நீங்கள் கேட்கறதுக்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன தேவை என்று நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். சோ இந்த காலையில நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த நேரத்துல எது கொடுக்கணும், எந்த நேரத்துல எது கொடுக்க கூடாது, எப்படி உங்களை வழி நடத்தணும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஏற்ற காலத்துல நிச்சயமா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த ஏற்ற காலம் இன்றைக்கு இந்த காலை வேளையில கூட இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இந்த புதிய நாளில நீங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு வேண்டிக் கொள்றது எதுவோ அது முன்னாடி அவர் அறிந்திருக்கிறார். அதாவது ஒரு பிள்ளைக்கு என்ன தேவையோ ஒரு அம்மாக்கு தெரியும். அதே போல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கு என்ன தேவை என்று கர்த்தராக இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளை, உங்களை தேடி உங்களை நாடி வந்த தேவன் உங்களை நிச்சயமா கைவிட மாட்டார். உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகளை நிச்சயமா கர்த்தர் செய்து முடிப்பார். கவலைப்படாதீங்க. நீங்க லிஸ்ட் போட்டு கேட்கணும்னு அவசியம் இல்ல. ஏசப்பாக்கு தெரியும், எல்லாமே உங்க வாழ்க்கையில அவர் செய்து முடிப்பார். கவலைப்படாதீங்க, எல்லாமே செய்வார். எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. ஆமென். நீங்க சொன்னா கூட கேட்கறதுக்கு இந்த உலகத்துல ஆள் கிடையாது. ஆனா நீங்க சொல்றதுக்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு டிலே ஆகுது, எனக்கு இன்னும் எதுவுமே கிடைக்க மாட்டேன்னு சொல்லி. கிடைக்காம இருக்கிறது கடைசி வரைக்கும் உனக்கு கிடைக்க கூடாதுன்றதுக்கு இல்ல. ஒருவேளை இப்போ உங்களுக்கு கிடைக்கல, அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கலன்னா அது கொஞ்சம் நினைச்சுக்கங்க, இதுக்கு மேல கிடைக்கும். 2 மடங்கு, 100 மடங்கு, 1000 மடங்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆபிரகாமுக்கு 1000 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அவங்க பிள்ளை ஈசாக்குக்கு 1000 மடங்கு, 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இந்த மாதிரி பல பேரு பல காரியங்களுக்குள்ள ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். உங்களையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நீங்க வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்பாகவே நீங்க என்ன வேண்டுறீங்க, உங்களுக்கு என்ன தேவை என்று கர்த்தருக்கு தெரியும். அதனால இந்த காலை வேளையில யாரும் இல்லை நினைக்காதீங்க. சொன்னாதான் சில பேருக்கு தெரியும். சில பேர் நீ சொன்னா கூட கேட்க ரெடி இல்ல. ஆனா நீ சொல்றதுக்கு முன்னாடி சொல்ல இல்லைனாலும் தேவன் அறிந்திருக்கிறார். காரணம், நீ அவருடைய பிள்ளையாக கூட இருக்கிற. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புதிய நாள்ல உங்களுக்கு நன்மை நடப்பதாக ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்படுத்தும். அருமையான தெய்வ வார்த்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. இந்த புதிய நாள்ல கர்த்தர் நிச்சயமா உங்களை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பாராக. கவலைப்படாதீங்க. ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.